Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பாசி பருப்பையும் ராகி மாவையும் வச்சு ஒரு ஹெல்த்தியான தோசை. இந்த ஹெல்த்தி தோசைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருக்குது பாருங்களா, அதை வந்து ஒரு 1.5 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாவையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாசி பருப்பு இருக்குல்லையா, ஏற்கனவே 2-3 தடவை கழுவி தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியை இருத்துட்டு இதில் சேர்த்துடலாம். ஊற வச்ச தண்ணியை வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இந்த ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இதில் விட்டு மிக்சி ஜார் மட்டும் லேசாக கழுவி சேர்த்துக்கிறேன். இந்த இதில் இந்த கேழ்வரகு மாவு இதையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம் இதில். இப்போ நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தோசை மாவு பதத்துக்கு வரணும். வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிட்டே பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மாவு அரைச்சி வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம், ஓரளவு நல்லா புளிச்சிருக்கு. நீங்கள் உடனே சுடணுன்னா நீங்கள் ஆப்ப சோடா கூட கலந்து சுட்டுக்கலாம். நான் அடுப்பில் தோசைக்கல் போட்டிருக்கேன். தோசை ஊற்றி எடுத்துடலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ தோசையை ஊற்றிடலாம்.
கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நெய் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை விட்டுக்கலாம். இப்படி ப்ளைனாகவும் தோசை ஊற்றலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து தோசை ஊற்றலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து தோசை ஊற்றலாம். இல்லை நமக்கு பிடிச்ச காய்கறிகள் கேரட்டு கொஞ்சம் துருவி போட்டோம் நம்ம வந்து தோசை ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். தோசை நல்லா வெந்துச்சு, நம்ம இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்க எப்படி மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். தோசை வெந்துச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பச்சை மிளகா வெங்காயத்தை கலந்தும் இப்போ ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவில் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கீரையும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், ஒரு 1/4 டம்ளர். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசையை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஊற்றிடுறேன். இது கொஞ்சம் அடை தோசை மாதிரி கொஞ்சம் கனமாக வரும். நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். அதை சூப்பராக இருக்குங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துடலாம். தோசை நல்லா வந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் சூப்பராக இருக்கும். இன்னொரு தோசை நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். நம்மளுடைய சுவையான ஹெல்த்தியான தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாசிப்பருப்பும் ராகி மாவும் வச்சு சூப்பராக நம்ம வந்து தோசை செஞ்சாச்சு. இது ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து புளிக்க வைக்க நேரம் இல்லைன்னா நம்ம வந்து சோடா, ஆப்ப சோடா இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Bye, thank you.
நல்லா பாருங்கள், இதுவும் கிறிஸ்பியாக இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இந்த தோசையுமே வந்து அடை தோசை மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு தோசை.